ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம சேனலை எல்லோரும் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாம் வந்து ஈவெண்ட்டு போகிறது, ட்ராவலிங்கில் போகிறது, ட்ராவலிங்கில் என்னென்ன நம்ம பண்ணுறோம் ஃபுல்லாமே ஒரு போர் அடிக்காத வகையில் போடுறேன்னு நினைக்கிறேன். இல்லை இன்னும் கொஞ்சம் திருத்திக்கிறேன், இன்னும் நல்லா வீடியோ போடணும்னு கூட திருத்திக்கிறேன். உண்மையிலே எல்லாம் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ எங்கே நிகழ்ச்சி போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா வாணியம்பாடி நிகழ்ச்சி போயிட்டுருக்கோம். இப்போ கிளம்பிட்டோம். கோயம்பேடுலேருந்து பஸ்ஸு, இப்போ ஆட்டோ வந்துட்டுருக்கு. ஆட்டோவில் கோயம்பேடு போயிட்டு அங்கே நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க, ராமன் அப்புறம் டேவிட்லாம் இருக்காங்க. அவங்க கூட பஸ்ஸில் வாணியம்பாடி நிகழ்ச்சி கிளம்புறோம். வாங்க பார்க்கலாம். வந்துட்டோம் Koyambedu bus stand, government bus stand. இங்கே தான் நிற்கிறேன் நானுங்க. ஃப்ரெண்ட்ஸுங்க பார்ப்போம். உட்காந்துருக்கானுங்க, அதை உட்காந்துருக்கானுங்க ஃப்ரெண்ட்ஸு. மச்சான் எப்படி இருக்கிற? நல்லா இருக்கியா? இதுதான் என் மச்சான் ராமன், அப்புறம் தம்பி டேவிட். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மச்சான் சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்டு ராமன், லக்ஷ்மண் அவன் தம்பி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி வாணியம்பாடி. நம்ம அங்கே பஸ்ஸில் போகிறது எல்லாமே உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறோம். சாப்பிட்டியா மச்சான்?
ஓகே மச்சான், உனக்கு வாங்கிட்டு வந்துருக்கேன் மச்சான்.
Thanks மச்சான், லவ் you மச்சான். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா பஸ்ஸு ரெடியாக இருக்குது வாணியம்பாடிக்கு. ஆ டேவிட் பஸ் ஏற்று உங்களுக்கு வீடியோ போடுறோம். ஃப்ரெண்ட்ஸ் பஸ்ஸு சூப்பராக இருக்குது. பஸ்ஸு வேணும் மச்சான். நல்ல கவர்மெண்ட் பஸ்ஸு சூப்பராக இருக்குது பாருங்கள். ப்ரைவேட் பஸ் மாதிரி நல்லா ஃபேன்லாம் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா பஸ் ஏறிட்டோம். பஸ்ஸில் வாணியம்பாடி போயிட்டு வீடியோ போடுறோம். இடையில என்னென்ன ஃபன் வீடியோலாம் இருக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மச்சான் எதாவது சொல்கிறியா?
ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இனிமேல் வீடியோ நிறையா போடுவேன் இனிமேல்.
ஆமாம், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
இப்போது சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். அவன் எதுவும் பேச மாட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட நிப்பாட்டியிருக்காங்க. இது JP hotel,
JP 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 ஹோட்டலில் இருக்கோம் மச்சான்.
JP hotel. வாங்க சாப்பிட்லாம்.
அது
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வாங்க இளநீ சாப்பிட்லாம்.
ராமா வா, இளநீ இன்னும் ரெண்டு கொடுத்துருங்க. டேய் இளநீ சாப்பிடுவல டேவிட்டு, வா இளநீ சாப்பிட்லாம்.
சரி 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 மச்சான்.
வேறு லெவலில் இருக்குது டேஸ்ட்டாக.
புரியுது புரியுது. 50 60 சார். நான் வந்தியா கொஞ்சம். அதான் மச்சான்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், இளநீ சாப்பிட்டோம், அருமையாக இருந்தது. வேறு லெவல் இளநீ. அப்புறம் ஃப்ரூட்ஸ் கேக்கு வாங்க சாப்பிட்லாம்.
ஃப்ரூட்டு வாங்க சாப்பிட்லாமா? வரீங்களா? சொல்லுங்கள், சாப்பிட்லாம்.
ஆ அப்படியா?
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்குண்ணா, நல்லா இருக்குண்ணா. பார்ப்பீங்களா சேனல்லாம்?
ஆமா, பார்த்துருக்கேன்.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
அதான் சொல்லிட்டு இருந்தேன் தம்பிக்கிட்ட, அவர் தான் அது அப்படின்னு.
ஆ தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா.
நீங்க பெங்களூர் போறீங்களா?
ஆ இது வாணியம்பாடி போகிறேண்ணா.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேண்ணா, சாப்பிட்டேண்ணா. உங்கள் பேருண்ணா?
ஜனா.
ஜனாவா? அண்ணன் வந்து நம்ம சப்ஸ்கிரைபரு. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா உங்களை பார்த்ததில்ல. லவ்யூண்ணா. அவர் பார்த்தாரா? ஆ ஹாய்ண்ணா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உங்கள் பேர்? சிவராஜ். போயிட்டு வாங்க, பாய். லவ் you. நான் உங்களை பார்த்ததுல ஹாப்பி. அவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் அவங்க Ajith Vijay Senthil. ஆ அதே தான். பாய்ண்ணா.
சூப்பராக இருக்குது மச்சான், வாங்கி கொடுத்தான். வா, வேறு லெவலு
வேறு லெவலில்
மச்சான். என்ன ஃப்ளோருன்னு கேட்டான் மச்சான். இதெல்லாம் வாங்க மச்சி.
என்ன ஃப்ளேவர் கேட்டால் மச்சான் வந்து சொன்னான். காலையில் எல்லாருக்குமே டிஃபன் ஸ்பான்சர் அவன் தான்.
மேலே.
ஆ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வேலூர் வந்துட்டோம். இப்போது இன்னும் கொஞ்ச நேரத்தில் வாணியம்பாடி வந்துடுவோம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா வாணியம்பாடி வந்துட்டோம். மச்சான்
ஹலோ ஹாய் ஹலோ வந்துட்ட மச்சான், வாணியம்பாடி.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா வாணியம்பாடி வந்துட்டோம். இப்போ ஸ்பாட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறோம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டோ அனுப்பிச்சிருக்காங்க. ஆட்டோவில் ஸ்பாட்டுக்கு போயிட்டு வீடியோ போடுறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஷோ வந்து திருசமங்கலம் ஊர் பேர்.
வாணியம்பாடியிலேருந்து
வாணியம்பாடியிலேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்ரு போயிட்டுருக்கோம். நானு, செந்தில், டேவிட்டு. இப்போ வந்து அங்கே போயிட்டு நாங்கள் வந்து வேறு வீடியோ போடுறோம், பார்த்து சென்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்படி கீழே வரலாமாண்ணா? வண்டி கார் வருமாண்ணா? இல்லை, ஒரு நிமிஷம்.
வந்துட்டோம், ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம்.
எங்கே வராங்க? சென்னையிலேருந்து இப்படி வராங்கண்ணா. சென்னையில் வராங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டோம், ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். மேலே பாருங்கள் தலை இருக்கார். ஃப்ரண்ட்டில் தளபதி போர்டு போட்டிருக்கு, அதையும் எடுக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா தளபதி பேனர் இங்கே தளபதி பேனர் ஸ்டேஜுக்கு ஃப்ரண்ட்டில் தான் இங்கே ஆர்ச் இருக்குது. ஈவினிங் பார்த்தா சூப்பராக இருக்கும். ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது பாருங்கள். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காட்டினேன்ல, ஈவினிங் நல்லா பிரம்மாண்டமாக லைட்டிங்லாம் போட்டு சூப்பராக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வடிவேல் முருகேசன் வந்திருக்காரு. அண்ணா எப்படி இருக்கீங்க?
ஐயோ ஐயோ, சாப்பிட்டேன் சார்.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களாண்ணா?
நல்லா இருக்கிறீங்களா?
அண்ணா வந்து சூப்பர் கேரக்டர், காமெடி வந்து அடிச்சிக்கவே முடியாது.
போதும் சாமி.
ஏன்னா வடிவேலா இருக்கட்டும், எம்ஜிஆராக இருக்கட்டும், அம்பேத்கராக இருக்கட்டும், அன்புமணி ராமதாஸ் எல்லாமே வந்து வேற லெவலில் பண்ணுவார்.
ஆமா, ஐயோ, விடு, அடிச்சு விடுங்க, அடிச்சு விடுங்க.
எல்லாமே நல்லா அருமையாக பண்ணுவார். நம்ம சேனலில்
ஆமா
ஆமாம், இப்போ நான் மச்சான் இப்போ வண்டியில் வரும்போது சரியான காமெடி ஒன்று பண்ணிட்டு வந்தா
போட்டு தான் இருக்கேன், பார்த்து தான் இருக்கீங்க.
ஆமா ஆமா, போதும்
போல, வேற லெவல் பண்ணா போல.
மக்களை வந்து இல்லை, மக்களை வந்து மகிழ்விக்கிறதுல வந்து அண்ணன் வந்து உண்மையிலே அதை
போதும். ஆமா,
மச்சான் தூங்க முடியாதா?
அடிச்சிக்க முடியாது.
ஏந்திரா, ஏந்திரு ஏந்திரு
உண்மையிலே வேற லெவல்னா அவர் ஃபேஸ் ரியாக்ஷன்
ரொம்ப தூக்குறாங்க, நம்பாதீங்க நம்பாதீங்க.
இல்லை அவரோட நீங்கள் வடிவேல் முருகேசன்ட்டு நீங்கள் போட்டாலே தெரிஞ்சிடும், வேற லெவலில் பண்ணுவார்.
ஆ, ஐயோ,
வேற லெவல் பர்ஃபார்ம். பார்த்தீங்கல்ல, உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் தான். அண்ணன் ஊர் பக்கத்து ஊர் தான் வந்திருக்கோம்.
ஏந்திரா. டேய், சாப்பாடு வந்து ஒரு அரை மணி நேரத்தில் சாப்பிடணும்.
நிகழ்ச்சி ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு வீடியோலாம் போடுறோம்.
முதல்ல இவரை ஃபாலோ பண்ணுங்க, இவரு தான் மெயின், மற்றதெல்லாம் சைடு.
சரிண்ணா, தேங்க்யூண்ணா. ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் ஆயிடுச்சு. நிகழ்ச்சி கொஞ்ச நேரத்தில் ஸ்டார்ட் ஆக போகுது. எவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பாருங்க, லைட்டிங்லாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் ரஜினி முரளி அண்ணன் ரஜினி ரெடி ஆகிட்டு இருக்காரு.
எல்லாம் ஒன்னா தான் உட்காந்துக்கிறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சுது. நான் வீடியோ தான் எடுக்க முடியல, எப்பயுமே அது எடுக்க முடிய மாட்டேங்குது. ஏன்னா நம்மளும் பெர்ஃபார்ம் பண்ணுறதால எடுக்க முடியல. இப்போ சென்னை கிளம்பிட்டோம். மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாருங்க, வீடியோ எடுக்க எடுக்க ஆடிக்கிட்டே இருக்கு.